சித்திரை வெயில் உச்சி மண்டையை பிளந்தது. ஊற்றெடுத்த வியர்வை கண்டு அஞ்சியது போல அவன் அணிந்திருந்த உயர்தர டெர்லின் சட்டை முழுக்க நனைந்து ஒட்டி கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பல்லை காட்டி நின்ற பழஞ்செருப்பும் தலைச்சுமையும் அணிந்திருந்த உடைக்கு சற்று பொருந்தாமல் பார்வைகளை கேள்விக்குறி போட்டு வளைத்தன. இத்தனைக்கும் சொந்தக்காரனான வெங்கடேசன் ரயில் நிலையத்தை விட்டு வெளியில் வந்து பேருந்துக்காக காத்திருக்கலானான். நிழற்குடையில் கூட்டம் அதிகம் இருந்தது. இவன் ஒரு ஓரமாக குத்துக்காலிட்டு அமர்ந்து கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சட்டையை வெயில் காலத்தில் போடலாமா? ஆனால் வேறு வழி இல்லை. அவனிடம் இருப்பவை எல்லாமே அண்ணனுடையவைதான். அவனுக்கென்று இருந்தவை இரண்டு செட் சட்டையும் வேட்டியும் தான். அதிலும் நிறமாயிருக்க வேண்டிய சட்டை வெளுத்து போயும் வெளுப்பாயிருக்க வேண்டிய வேட்டி அழுக்கு நிறத்திலும் இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு கோலத்தில்தான் பத்து வருஷங்களாக பார்க்காத அண்ணனை இரண்டு வருஷத்துக்கு முன்பு சந்திக்க நேர்ந்தது. உடனேயே வீட்டுக்கு அழைத்து போய் ஏராளமான சட்டை பேண்ட் கொடுத்தது. அண்ணியும் வசந்தாவுக்கென்று நல்ல நல்ல புடவைகளாக கொடுத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏண்டா இப்படி பரதேசி மாதிரி நிற்கிற? உன்னை இந்த கோலத்துல பார்க்க கூடாதுன்னு தான் அப்பா அப்பவே கண்ணை மூடிட்டாரா என்று அவனை கட்டிக்கொண்டு ஓவென்று அழுதது. அண்ணி சமாதானப்படுத்தியது. அண்ணன் கண் கலங்கி அது வரையில் பார்த்ததே இல்லையாதலால் மனம் கனத்து போனது என்றுதான் சொல்ல வேண்டும். எந்தெந்த ஊர்களுக்கோ போகும் பேருந்துகள் வந்ததே தவிர அண்ணன் வீடு செல்லும் பேருந்து வந்த பாடில்லை. பீடியை வாய் வாயில் வைத்தபடி ஒருவர் இவன் அருகில் வந்து தீப்பெட்டி இருக்கா என்று கேட்டார். இல்லைங்களே சங்கடமாக சொல்லிவிட்டு கேட்டான். ஆத்துப்பாலம் போற பஸ்ஸு எப்பங்க வரும்? வரும் வரும். தீப்பெட்டி கிடைக்காத எரிச்சலில் நகர்ந்து சென்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அண்ணனுக்கு போன் போடலாம் என்றால் போனை வீட்டிலேயே வைத்துவிட்டு வந்தது நினைவுக்கு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். யோசனையுடன் தாடையை சொரிய சவரம் செய்யவும் மறந்துவிட்டது நினைவுக்கு வந்து உறுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். வெங்கடேசன் ஒன்றும் தினப்படி சவரக்காரன் இல்லை. ஆனால் எப்பாடு பட்டாலும் அண்ணனை பார்க்க போகும் முன் முடிவெட்டி சவரம் செய்துதான் பார்க்க போவான். அவனை பரதேசி கோலத்தில் பார்க்க அண்ணனுக்கு சகிக்காது. உடனேயே காசு கொடுத்து கடைக்கு போய் முடிவெட்டி வாடா என்று அனுப்பிவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். பேருந்து வருகிற பாடாய் தெரியவில்லை. என்ன ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் இருக்குமா? பொடிநடையா நடந்துட வேண்டியதுதான். காசும் மிச்சம், மாங்காய் மூட்டைக்கு லக்கேஜ் போட்டாலும் போடுவானுங்க என்று யோசித்தான். மனதுக்குள் கணக்கு போட்டு கனத்த மூட்டையை தலையிலேற்றி விடுவிடுவென்று நடக்க தொடங்கியவனை தீப்பெட்டி கேட்டவன் வியப்புடன் பார்த்து கொண்டு நின்றான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
எப்படி எல்லாத்தையும் மறந்து போனேன்? அதான் கிளம்பும்போதே ஒப்பாரி வச்சாலே, எதுக்கு இத்தனை மாங்காயும் தேங்காயும்? உன் அண்ணன் ஊரில் பஞ்சம்னு படுத்து எடுத்துட்டானோ? பாதகி எப்போவோ ஆறு மாசத்துக்கு ஒருக்கா போறானே, ஒன்று வாங்கிக்கிட்டு போவத்தான் வக்கில்ல. வீட்டுக்கு காய்ச்சதை கூடவா எடுத்துக்கிட்டு போகிற யோக்கியதை தனக்கு இல்லை? போயிட்டு சும்மாவா வாரேன்? குசேல அவளு கொடுத்துட்டு அரண்மனை வாங்கின மாதிரி இல்லை, ஆயிரம் ரெண்டாயிரம்னு வாங்கியாரேன். அது எங்கே தெரியுது? சொன்னா அதுக்கும் ஆயிரம் கேள்வி. இன்னும் ரெண்டாயிரம் சேர்த்து கொடுத்தா சொத்தா அழிஞ்சிட போயிடும்னு அவ உன்னெல்லாம் அண்ணன் வாழ்கிற ஊட்ட மேலே தான் புள்ள இல்லாத சொத்தேங்கிறா. அண்ணனுக்கு புள்ள இல்லைங்கிற வசனம் கொஞ்சம் வெசனம் கொஞ்சமாவது இருக்கா அவளுக்கு? படிக்கிற வயசுல படிக்காம ஊரை சுத்தினேன். களவாணி பயலு கூட சிநேகம் வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்கிற சாமானெல்லாம் களவாடி விற்று தின்னேன். பத்தாததுக்கு கோவிலுக்கு தண்ணி சுமந்து வந்த இந்த கடன்காரிய கணக்கு பண்ணி ஒரு நாள் இழுத்துக்கிட்டு ஓடி வந்துட்டேன். கூடவே அண்ணனோட சம்பள பணத்தையும் அம்மாவோட அஞ்சு பவுன் சங்கிலியையும் தூக்கிக்கிட்டு வந்து ஆறு மாதம் சுகமாக தெரிஞ்சோம். புள்ள உண்டாயிடுச்சு. கிறக்கிற வேலையெல்லாம் பார்த்து குடும்பத்தை நடத்த ஆரம்பித்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். எவ்வளவு கொடுத்தாலும் பத்தலம்பா. அப்புறம்தான் இவ லட்சணம் தெரிஞ்சுது. சரியான சோக்குக்காரி. பொம்பளையா லட்சணமாக வரவுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணுறதில்ல. எப்போ பாரு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு ஒரே நச்சுதான். இருந்தா அண்ணி மாதிரி இருக்கணும். இன்னைக்கு மவராசி சோகத்தை வெளியே காட்டுறாம சிரிச்ச முகத்தோட வளைய வருதே, இந்த சிடுமூஞ்சிக்காரி மாதிரியா? பிள்ளைங்க எக்கேடு கெட்டாலும் கவலை இல்லை, தான் சுகமாக இருக்கணும். வேலைக்கு ஒரு சேலை கட்டி மினுக்கணும். கூரை உழவுதேன்னு ஓலை வேய காசு கொடுத்தா எந்த பொம்பளையாவது கொலுசு வாங்கி போட்டுப்பாளா? இவளை போய் காதலிச்சு கல்யாணம் கட்டின என்ன சொல்லணும்? ஆச்சி எப்படியோ பத்து பதினெண்டு வருஷம் ஓடி போயிடுச்சு. இன்னும் சொச்ச காலத்தை ஓட்டி பிள்ளைங்களை தான் கையை ஊனி கரணம் போட்டு நிலைக்கு கொண்டு வந்துட்டா போதும். அப்புறம் எவன் இவ கூட குடும்பம் நடத்த குப்பை கொட்டுவான்? நல்ல வேளை யார் செஞ்ச புண்ணியமோ ரெண்டும் பயல்களாக போயிட்டானுங்க. பொட்ட புள்ளைய பெறாம போனாலே அதுக்கே அவளை கும்பிடணும். இவளை பார்த்து அதுவும் சீரழிஞ்சி தெருவில் நிற்காம போனுச்சே, ச்சே என்று சொல்லி கொண்டான். தலை சுமையுடன் நினைவு சுமையும் சேர்ந்ததாலோ என்னவோ பாரம் தாங்காமல் பதானி அறுந்து விட்டிருந்தது. அப்போதே நடந்திருக்க வேண்டியது. இத்தனை நாள் தாக்கு பிடித்ததே பெரியது. முன் ஜென்மத்தில் மிகுந்த நன்றி கடன் பட்டவர் யாரோ உன் காலுக்கு செருப்பாவேன் என்று அவனுக்கு வாக்களித்திருக்க வேண்டும். இதற்கு மேலும் என்னால் முடியவில்லை என்பது போல உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து போயிருந்தது அது.
இறுதியாய் நட்டநடு சாலையில் உயிரை விட்டிருந்தது. அதை ஓரமாக வீசி எறிந்துவிட்டு நடையை தொடர்ந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு காலத்தில் அண்ணனின் கால்களை அலங்கரித்திருந்த செருப்பு அது. இப்போது அதை சாலை ஓரத்தில் அப்படியே விட்டுவிட்டு வர குற்ற உணர்வு பெருகியது. பரதனை போல இவன் அதை தலையில் சுமக்கவில்லை, காலடியில் போட்டு மிதித்திருந்தான். எனினும் பரதனுக்கு எந்த விதத்திலும் குறையாத அளவுக்கு அன்பும் பாசமும் அண்ணனிடத்தில் வைத்திருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். தார்ச்சாலையில் நடப்பது தீ மிதிப்பது போல இருந்தது. சட் சுற்றுமுற்றும் பார்த்தான். ஆளரவமில்லை. தூரத்தே ஒரு தூங்குமூஞ்சி மரம் இலை சாமரங்களை கிளைகளில் வைத்து கொண்டு காற்றிலே அசைந்து வா வா என்று அழைக்க கிடுகிடுவென்று தலையிலிருந்த மூட்டையை கையால் பற்றி கொண்டே இலக்கை நோக்கி ஓடும் ஓட்டப்பந்தய வீரனைப் போல ஓடினான். அதற்குள் கால் ஓரளவு வெந்து போயிருந்தது. இந்த முறை அண்ணனிடமிருந்து புது செருப்பு கிடைத்துவிடும் என்பது புரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறையும் அண்ணனிடம் யாசகம் வாங்காமல் வர வேண்டும் என்றுதான் நினைக்கிறான். ஆனால் அண்ணனும் அண்ணியும் எதையாவது அவன் கையிலோ சட்டை பையிலோ செருகாமல் அனுப்புவதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சென்ற முறை போனபோது அண்ணன் சொன்னது நினைவுக்கு வந்தது. அண்ணன் தன்னிடம் யாசித்த ஒரே விஷயம் அதுதான் என்றுதான் சொல்ல வேண்டும். சின்னவனே, ஒரு நட உன் பொண்டாட்டியும் பிள்ளைங்களையும் அழைச்சிட்டு வாயேண்டா என்று சொன்னார். அவ எதுக்குன்னு வந்தா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா, வைத்தறிச்சக்காரினே என்று சொன்னேன். டேய், நீயே அவளை பற்றி இப்படி பேசலாமா? அதுவும் ஒரு பொண்ணு தானே. புருஷன் நிறைய சம்பாதிக்கணும், நாமளும் நாலு பேரை மாதிரி ஊடு வாசல்னு வசதியாக இருக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லையே என்று சொன்னார். அது இல்லைண்ணே என்று சொல்லுவோம். இங்கே பாரு, அப்பா சாகும்போது இந்த வீட்டை என் பேரில் தான் எழுதி வச்சார். அப்போ அவருக்கு உன் மேலே தீராத கோபம். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், மாற்ற மாட்டேன்ட்டார். அதனால் என்னென்ன எனக்கு அதில் சந்தோஷம்தானே என்று இவன் சொன்னான். அதை அப்படியே விட முடியாதுடா. அன்னைக்கு இந்த வீட்டு மதிப்பை கணக்கு பண்ணி சரி பாதிய பேங்க்கில் போட்டு வச்சிருக்கேன். நீ எப்போ சொன்னாலும் எடுத்து தரேன் என்று சொன்னான். அண்ணே, அதெல்லாம் வேணாம்னே என்று இவனும் சொன்னான். ஏண்டா, எங்களுக்கு என்ன புள்ளையா குட்டியா? நீ உன் குடும்பத்தோட இங்கேயே வந்துடு, உன் பிள்ளைங்களை நான் பார்த்து படிக்க வைக்கிறேன் என்று சொன்னான். அண்ணன் என்று இவன் கண்ணீருடன் அண்ணன் கைகளை பற்றி கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவமானத்தால் உடல் நடுங்கியது. அப்பவே இவனை மகனாக நினைக்காமல் தன் சொந்த சம்பாத்தியத்தில் கட்டிய வீட்டை அண்ணனின் பேரில் எழுதி கொடுத்திருக்கிறார். அண்ணனுக்கு மட்டும் ஏன் தன் மேல் இத்தனை வாஞ்சை?
வாய் திறந்து கேட்டே விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். நீ எனக்கு புள்ள மாதிரிடா. அண்ணனால் அதற்கு மேல் பேச முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அன்றே முடிவு செய்து கொண்டான், எந்த காரணத்தை கொண்டும் அந்த பணத்தை வாங்கிவிடக் கூடாது என்று. அப்பாவின் மனம் நோகும்படியான காரியத்தை அவர் இறந்த பின்னாலாவது செய்யாமலிருக்க உறுதி பூண்டான். இந்த விஷயம் எக்காரணம் கொண்டும் வசந்தாவுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதிலும் குறியாக இருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். என்றுமில்லாத அதிசயமாய் நேற்று இரவு கனவில் அம்மாவும் அப்பாவும் வந்தார்கள். இவனை பார்த்து கேவி கேவி அழுதார்கள். இத்தனை வருடங்களில் இருவரையும் சேர்ந்தாற்போல் பார்த்தது இதுவே முதல் முறை என்பதால் மிகவும் உணர்ச்சி வயப்பட்டிருந்தான். காலையிலேயே அண்ணனுக்கு போன் செய்து விவரம் சொல்ல அண்ணனுக்கும் அளவில்லாத மகிழ்ச்சி. அவர்களின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு என்று சொல்லி வாழ்த்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். சட்டென்று இவனுக்கு ஒரு யோஜனை. ஒரு நடை அண்ணனை போய் பார்த்து வந்தால் என்ன? காய்த்து தொங்கிய மாங்காய்களையும் இரண்டு மொந்தன் வாழை சீப்பையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். மரத்தடி நிழலும் அவ்வப்போது வீசும் காற்றும் இதம் தந்தது. சற்று நேரம் இங்கேயே உட்கார்ந்திருந்து விட்டு போகலாம் என்று தோன்றியது. தன் காலை வாரிய செருப்பை கடிந்து கொண்ட போதும் இந்த நேரத்துக்கு போய் கதவை தட்டினால் அண்ணியின் மதிய தூக்கம் கெட்டுவிடும் என்பதால் புறப்படுவதை கொஞ்ச நேரம் ஒத்தி போட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். தான் இப்படி வீட்டுக்கு வராமல் மரத்தடியில் கிடப்பது அண்ணனுக்கோ அண்ணிக்கோ தெரிந்தால் அண்ணன் கேட்கும், என்னடா அத்தனை பெரிய மனுஷன் ஆயிட்டியா, தொல்லை கொடுக்கப்படாதுன்னு தெருவோரம் குந்தின்னு இருந்தையாமே. பதில் சொல்ல முடியாமல் இவன் நெளிய போகிறான் என்று தான் சொல்ல வேண்டும். நினைத்து சிரித்தபடியே பக்கத்தில் மூட்டையை பற்றியபடி லேசாக கண்ணயர்ந்தான். எவனாவது மாங்காய் மூட்டையை தூக்கி கொண்டு போய்விட்டால் என்னாவது என்ற பயமும் எழ வெறுமனே வெற்று சாலையை வேடிக்கை பார்த்து அமர்ந்திருந்தான். வெயில் தணிந்தது போல் தெரியவும் மறுபடி நடையை கட்டினான் என்றுதான் சொல்ல வேண்டும். இதோ வந்துவிட்டேன். கதவு திறந்தே இருந்தது. உள்ளே யார் யாரோ என்னென்னவோ விபரீதமான உணர்ந்தவன் நெஞ்சதிர மூட்டையை இறக்கி அண்ணி தலைவரி கோலமாக ஓடி வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பாவி பாவி, அரை மணி நேரம் முன்னால வந்திருக்க கூடாதா? பாவி, உன்னை பார்க்கணுன்னு தாண்டா தவிச்சாரு. கடைசியா நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு சாயும் போது கூட உன் பேரை சொல்லிட்டே தாண்டா சாஞ்சாரு. இப்படி ஆகுன்னு உனக்கு காட்டின கடவுள் உன்னை சித்த முன்னாடி அனுப்பி வச்சிருக்க கூடாதா?
என்று சொன்னாள். தலைமாட்டு தீபத்துடன் கூடத்தின் நடுவில் அண்ணன் கிடத்தப்பட்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்பாராத அதிர்ச்சியால் ஒரு நிமிடம் உறைந்து நின்றவன் அதிர்ச்சியிலிருந்து விடுபட்டு அண்ணனின் கட்டியிருந்த கால்களை கட்டி கொண்டு வீடே எதிரொலிக்கும் வகையில் அடிவயிற்றிலிருந்து ஓலம் எழுப்பி கதறினான். அண்ணனின் உடலை பார்த்து துயர் உற்றான். எத்தனை நேரம் அப்படி கிடந்தானோ தெரியாது என்றுதான் சொல்ல வேண்டும். இனி அழுது லாபமில்லை என்பது புரிந்து நிமிர்ந்து எழுந்து அமர்ந்தபோது வராந்தா ஓரமாக அண்ணனின் புது செருப்பை ஜதை கண்ணில் பட்டது. போகும்போது அண்ணனிடம் சொல்லி அவற்றை எடுத்து போக வேண்டும். கட்டாயமாய் காலில் மாட்டிச் செல்லக்கூடாது என்று நினைத்து கொண்டான் என்றான்.